Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஜூலை மாதம் 12ஆம் தேதி 2025 சனிக்கிழமை. இன்று திருவோண விரத நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் சென்னை திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாளுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் ஆனி மாதம் 28ஆம் நாள். இன்று அதிகாலை 3:15 வரை பிரதமை திதி உள்ளது. அதன் பின்னர் துதியை திதி உள்ள நாள். இன்று காலை 8:04 வரை உத்திராட நட்சத்திரமும் அதன் பின்னர் திருவோண நட்சத்திரமும் உள்ளது. இன்று முழு நாளும் சித்தயோகம் உள்ள நாள். இன்று மிருகசீரிஷம் மற்றும் திருவாதிரை நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரையும் மாலை 4:45 முதல் 5:45 வரை உள்ளது. இன்று ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையும், குளிகை நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரையும், யமகண்டம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை உள்ளது. இப்பொழுது 12 ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, குழப்பங்கள் தீரும் நாள். ஏதாவது ஒரு குழப்பம் வந்திருக்கும், ஒன்று ஆஃபீஸ்லேயோ வீட்லேயோ இல்லை பிஸ்னஸில், அதுக்கு ஒரு நல்ல முடிவு வரும் நாள். தம்பதிகளிடையே ஒற்றுமை ஏற்படும். பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கும், பயன்படுத்திக்கிங்க. விவசாயிகளுக்கு லாபம் உண்டு. மாணவர்களுக்கு குறிப்பாக காமர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ், மேனேஜ்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அற்புதமான நாள். ஜாபை பொறுத்தவரை டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருப்பவர்கள், டீச்சராக, பிரின்சிபலாக, டீனாக, லெக்சரராக, ப்ரொஃபஸராக இருப்பவர்களுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. ரிஷபராசி அன்பர்களே, நிதானமாக இருக்க வேண்டிய நாள். நான் நினைக்கிறது ஒன்றா இருக்கும், நடக்கிறது ஒன்றா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருங்க. வண்டி வாகனங்களில் போகும்பொழுது ஓவர் ஸ்பீடு வேண்டாம். டிராஃபிக் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். விவசாயிகளுக்கு ஏற்றமும் இறக்கமும் உள்ள நாள். எதிர்பார்த்த லாபம் குறைவாக இருக்கும். மாணவர்கள் படிப்பிலே கூடுதல் அக்கறை தேவை.
விளையாட்டிலே சிலருக்கு ஆர்வம் அதிகரிக்கும். ஜாபை பொறுத்தவரையிலே சேல்ஸ், மார்க்கெட்டிங், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு கூடுதல் முயற்சி தேவை டார்கெட்டை அச்சீவ் பண்ணுறதுக்கு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கும் தீய பலன்கள் குறைவதற்கும் வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துன்பங்கள் நீக்கும் துர்க்கை வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. மிதுன ராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். இந்த விஷயத்தை நான் பண்ணுவேன், சக்ஸஸ் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு திங்கிங் தாட்லாம் ஓடும், நல்லபடியாக நடக்கும். சினிமா சின்னத்திரை கலைஞர்களுக்கு இருந்த பிரச்சனைகள் குறையும். புது பட வாய்ப்பு அல்ல புது சீரியல் வாய்ப்பு கிடைக்கும். பிளேபேக் சிங்கராக இருப்பவர்கள், மியூசிஷியனாக இருப்பவர்கள், மியூசிக் டைரக்டராக இருப்பவர்கள், மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். Salon, beauty parlour, gym, sports equipment sales பண்ணுபவர்களுக்கு லாபம் உண்டு. பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணணும் அப்படின்னு புது ஸ்ட்ராட்டஜியோட களம் இறங்குவீர்கள், நல்லபடியாக நடக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு, தடைகளை நீக்கும் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. கடகம் ராசி அன்பர்களே, சிறப்பான நாள். நல்ல விஷயங்கள்லாம் சிலருக்கு நல்லபடியாக நடக்கும். குறிப்பாக கல்யாணம் சம்பந்தப்பட்ட, விவாகம், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். கடன் விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. தேவையில்லாமல் பர்சனல் லோன் அப்ளை பண்ணுறது, பர்சனல் லோனுக்காக அலையிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். நிறைய பேருடைய கடன் சுமைக்கு காரணமே இந்த பர்சனல் லோன் தான். விவசாயிகளுக்கு லாபம் உண்டு. திருமண மண்டபம், party hall, mini hall, convention centre நடத்துபவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி கணபதி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. சிம்மம் ராசி அன்பர்களே, சுறுசுறுப்பாக இருக்க வேண்டிய நாள். சோம்பேறித்தனத்தை தூக்கி போடுங்க. நாளைக்கு சாயந்தரம் பார்க்கலாம், இந்த விஷயத்தை அப்புறம் பண்ணலாம், அந்த மாதிரி திங்கிங்கே இருக்கக்கூடாது. மார்னிங் எழுந்தோடனே காலம்பரை ஆஃபீஸ் போகிறதுக்கு முன்னாடியோ, இல்லை ஸ்கூலுக்கு காலேஜுக்கு போகிறதுக்கு முன்னாடியோ, இல்லை பிஸ்னஸுக்கு போகிறதுக்கு முன்னாடியோ டாஸ்க் செக்லிஸ்ட்டுன்னு ஒன்று இருக்கணும். அதை வந்து ஃபஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அன்னன்னைக்கு என்ன டாஸ்க் பண்ணணுமோ அதை வந்து கரெக்டாக பண்ணிடுங்க. டிலேயே கூடாது. அப்போ தான் வாழ்க்கையில் வந்து உயர முடியும், வெற்றி கிடைக்கும். இது நான் சொல்லலை, வெற்றியாளர்கள் சொன்ன விஷயம். தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்திலே சில குறைபாடுகள் இருக்கும். மாணவர்களுக்கு படிப்பிலே கவனம் தேவை. காதலர்களுக்கிடையே சில பிரச்சனைகள் இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காளி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1.
கன்னிராசி அன்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். பணப்புழக்கம் சிலருக்கு முடக்கமாகும். அதனால் பண கொடுக்கல் வாங்கல கவனமாக இருங்க. ஃபைனான்ஷியல் டிரான்சாக்ஷன் பண்ணும்பொழுது கவனம் தேவை. இப்போலாம் நிறைய ஸ்பேம் கால்ஸ், ஜங்க் கால்ஸ் எல்லாம் வருது. அதனால் கவனமாக இருக்கணும். தேவையில்லாமல் ஏதாவது லிங்க்கை போய் கிளிக் பண்ணி இருக்கிற அக்கௌண்ட்டில் உள்ள பணமெல்லாம் போகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் நிறைய இருக்குது இப்போல்லாம். ஸோ அதனால் கவனமாக இருக்கணும். வீட்டிலே இருப்பவர்களுடைய ஆரோக்கியத்திலே கவனம் தேவை. மருத்துவ செலவு காத்திருக்கு. எப்போவுமே ஹெல்த் இன்சூரன்ஸ் வச்சுக்கிறது நம்மளை எப்போவும் காப்பாற்றும். தாய் தந்தையருடைய சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றுவீர்கள். காதலர்களுக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவங்களுக்கு அற்புதமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. துலாம் ராசி அன்பர்களே, உயர்வான நாள். சில விஷயங்களில் இழுபறியாக இருந்தாலும் வெற்றி உங்களுக்கு. டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருப்பவர்களுக்கு அற்புதமான நாள். ப்ரமோஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கு புது ப்ராடக்ட்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணணும், பிஸ்னஸை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிற முயற்சியெல்லாம் நல்லபடியாக நடக்கும். ஸ்டேஷனரி வியாபாரம் செய்பவர்கள், பிரிண்டிங் ப்ரெஸ் வைத்திருப்பவர்கள், மேக்கப் சாமான்கள் விற்பவர்கள், இமிடேஷன் ஜுவல்லரி விற்பவர்கள், காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ் விற்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. விருச்சிக ராசி அன்பர்களே, உற்சாகமான நாள். எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. ஒரு கை பார்க்கலாம் அப்படின்னு இறங்கிருவீங்க. பிஸ்னஸை பொறுத்தவரையில் புது ப்ராடக்ட்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணுறது, புது அவுட்லெட், புது பிரான்ச் ஓப்பன் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு எடுத்த முயற்சியெல்லாம் நல்லபடியாக நடக்கும். டாட்டூ சென்டர் வைத்திருப்பவர்கள், மெஹந்தி ஆர்டிஸ்டாக இருப்பவர்கள், பியூட்டிஷியனாக இருப்பவர்கள், டயட் கன்சல்டண்ட்டாக இருப்பவர்கள், சைக்காலஜிஸ்டாக, ஃபிசியோதெரபிஸ்டாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். மாணவர்கள், உங்களுடைய அறிவுத்திறன் வளரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. தனுசு ராசி அன்பர்களே, கவலைகளை மறக்க வேண்டிய நாள். தேவையில்லாமல் சில விஷயங்களை ரொம்ப அலட்டிப்பீங்க, வேண்டாம். அது பர்சனல் ரிலேஷன்ஷிப்பாக கூட இருக்கலாம். வாழ்க்கை வாழ்வதற்கே அப்படின்னு போக வேண்டியது. இது இல்லைன்னா அடுத்தது.
மாணவர்களுக்கு நன்மையான நாள். மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ், இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் அற்புதமான நாள். அது மாதிரி ரிசர்ச் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள், சயின்டிஃபிக் ரிசர்ச், மெடிக்கல் ரிசர்ச் இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். நான் இந்த பிஸ்னஸை பண்ணணும் அப்படின்னு சில பேர் முயற்சி பண்ணுவீர்கள். சுயஜாதகத்தை பாருங்கள், தசா தசா புத்தி எப்படி இருக்குது, கிரகங்களெல்லாம் ஓரளவுக்கு நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு முயற்சியில் ஈடுபடலாம். வேலை தேடுவோருக்கு கூடுதல் முயற்சி தேவை. என்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. மகர ராசி அன்பர்களே, புது முயற்சியிலே கவனமாக இருக்க வேண்டிய நாள். சில விஷயங்கள் புதுசாக பண்ணணும், பிஸ்னஸாக இருக்கலாம், ஜாபாக இருக்கலாம். பட் கொஞ்சம் கரெக்டாக ஸ்ட்ராட்டஜியை பிளான் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எக்ஸிக்யூஷன் கரெக்டாக இருக்கும். சேல்ஸ், மார்க்கெட்டிங், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டில் இருப்பவர்களுக்கு அனுகூலமான நாள். வேறு ஜாபுக்கு ட்ரை பண்ணுபவர்கள் சம்பளம் சரியாக இல்லை, இன்க்ரிமெண்ட் கரெக்டாக இல்லை, ஒர்க் ப்ரெஷர் ஜாஸ்தி, போயிட்டு வர டிஸ்டன்ஸ் கூட, இந்த மாதிரிலாம் ரீசன்ஸ் இருக்கும். இவர்களுக்கெல்லாம் வேறு வேலைக்கு ட்ரை பண்ணுபவர்களுக்கு அனுகூலமான நாள். ஃபோட்டோகிராஃபராக, வீடியோகிராஃபராக, கிராஃபிக் டிசைனராக, டேட்டா அனலிஸ்டாக இருப்பவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு, சிறப்பான வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. கும்பராசி என்பர்களே, நன்மைகள் நடக்கும் நாள். ரொம்ப நாளாக இழுபறியாக இருந்த ஒரு விஷயம் நல்லபடியாக நடக்கும். சின்ன விஷயமா கூட இருக்கும். ஃபர்னிச்சர் பிஸ்னஸ் செய்பவர்கள், பிளாஸ்டிக் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஸ்மால் மீடியம் என்டர்பிரைஸ் வைத்திருப்பவர்கள், டிரான்ஸ்போர்ட் கம்பெனி நடத்துபவர்கள் உங்களுக்கு அனுகூலமான நாள். நடைபாதை வியாபாரம் செய்பவர்கள், பூ பழம் காய்கறி வியாபாரம் பண்ணுறவங்க, டிஃபன் சென்டர் வைத்திருப்பவர்கள், பேக்கரி நடத்துபவர்கள், ஸ்வீட் ஸ்டால் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் ஏற்படும். சகோதர வழியிலே சில மனக்குழப்பம் வரும். பிரச்சனையை பேசி தீர்த்துங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு, சங்கடம் தீர்க்கும் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. மீன ராசி அன்பர்களே, மறதியால் அவதிப்படும் நாள். சில விஷயங்களை மறந்துட்டு அவஸ்தப்படுவீங்க. ஒரு சில பொருளை வீட்டில் விட்டுட்டு கிளம்பி ஆஃபீஸ் போயிடுவீங்க. அப்புறம் தான் ஆஹா இதை விட்டுட்டு வந்துட்டேன்னு. இல்லை ஒரு ட்ராவலிங் போகிறது ஒரு முக்கியமான விஷயத்தை ஒரு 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 ஐட்டத்தை விட்டு போயிடுவீங்க. இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நடக்கும். ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸில் வேலை செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். ஐடி துறையில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். உங்கள் ஹெல்த் விஷயத்தில் கவனமாக இருங்க. ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கங்க. நிறைய பேருக்கு இன்றைக்கி டிசீஸ், நோய்கள் வருவதற்கு காரணமே உணவு தான். உணவே மருந்து. ஃபிசியோதெரபிஸ்டாக, சைக்காலஜிஸ்டாக, லாங்குவேஜ் ட்ரைனராக, யோகா ட்ரைனராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. நன்றி, வணக்கம்.